ஆர்வமா இருந்தது.
ஓ, என்ன உனக்கு பிடிச்சது?
எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சது நல்லா இருக்கு.
வடிவா இருக்கு. நான் அதே மாதிரி கிடக்கு கோல்டு ப்ளே பட்டன். நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இப்போ என்ன முக்கியமான காட்ட வந்துருக்கேன். இதில் நிறைய மொய் பணங்கள் எங்களுக்கு அந்த பெட்டி இருக்கு.
ம்.
உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு வருஷம் இருக்கு, காட்டக்கூடாது. என்ன இருக்கும்? அவங்க வேணும் எதாச்சும் வேணுந்திருக்காங்க. இந்த பாடுப்பா
இது எனக்கு ஞாபகம் வந்துட்டு. ஓஜோ அவ ஊறுகாய் ஹோட்டல் வச்சு.
நீங்கள் ஊருக்கான வச்சிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar.
நான் உங்கள் சகிலா. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களுக்கு வந்த திருமணத்துக்கு வந்த கிஃப்ட் எல்லாமே அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
அதாவது நிறைய நாளாக எங்கிட்ட இருக்கேன்னு திருமணம் முடிஞ்சதுலேருந்து இது எப்படா அன்பாக்ஸ் பண்ணுவோம் என்று சொல்லி காத்திருந்தாங்க. என்ன சொன்னால் ஒரு ஆர்வம் இருக்குன்னு தான் கேட்டாங்க.
ம்
அந்த வகையில் இன்றைக்கு கொஞ்சம் பரிசு பொருட்கள் இருக்குது. டைம் கூட இருந்துச்சுன்னு சொன்னால் பகுதி ரூமில் போட்டு கொள்வோம். என்ன அப்படி ஒன்றுக்கு வந்துடும்னா நினைக்கிறேன். இப்போ என்னென்ன பரிசுகள் இருக்குது, யார் யார் தந்தேன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்ளேன்.
ம்
இதோட பரிசுல முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது இந்த பரிசு பொருட்களை தாண்டி நிறைய உறவுகள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே அதான் அவங்களுக்கு நன்றி.
எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தார்.
அதோட அவையில் நிறைய எங்களுக்கு மொய்யாவும் காசு தந்தவர். என்ன மொய்ப்பணம் அதுவும் தந்திருந்தவர்.
ம் பண்ணுங்க.
அப்போ அத்தனை விட்ட நாங்கள் பேர் வந்து சொல்லல இருந்தாலும் அத்தனை உள்ளங்களுக்குமே நன்றியை தெரிவித்துக்கொள்ளும்.
மிக்க நன்றி.
மற்ற வீடியோ பார்க்குற கொஞ்சம் நண்பர்கள், உறவுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அவையிலும் மொய்ப்பணம் அனுப்பி வச்சிருந்தவர். என்ன அந்த வேலையை எல்லாருக்குமே மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாங்கள் போவோம் வீடியோக்குள்ள.
ம்
சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது இதை பார்ப்போம். நாங்கள் முதலாவது இதில் ஒரு கடவுள் சிலை இருக்குன்னு,
ம் லக்ஷ்மி சிலை
லக்ஷ்மி சிலை இருக்குது. இது வந்து எங்களுக்கு திருமணத்திலேயே ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரிக்காரர்னு அவையில் வந்து ரெஜினோல்ட் அண்ணா லண்டன்லேருந்து எங்களுக்கு இதுக்கும் இன்னொரு பரிசு
சப்ஸ்கிரைபர். ம் இங்கே இருக்கு.
அங்கே இருக்குது. லக்ஷ்மி சிலையும் குறிப்பிட்ட ஒரு தொகை பணமும் மற்றது ஒரு ஃப்ரேம்.
ம் ம்
இந்த ஃப்ரேமும் எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தவர். Love from Reginold family, London UK. என்ன எங்களை ஃபோட்டோவும் போட்டு அனுப்பியிருந்தவர்.
ம் என்கிரேவிங் பண்ணி
எனக்கு அந்த அவர் கேட்டேன் சர்ப்ரைஸ் டெலிவரிக்காரர் யார் அனுப்பியிருப்பேன்னு சொல்லி. எனக்கு ரெஜினோல்ட் அண்ணாவை தான் ரொனால்டு அண்ணா ரொனால்டு அண்ணான்னு பேர் வந்துட்டு எனக்கு அவர் தான் சொல்லி இந்த பேர் இதில் வருது இல்லை. அவர் அனுப்பின பரிசு ஏற்கனவே நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். அன்பாக்ஸ் பண்ணோம்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டோம். என்ன அதாவது முதலாவது இதை காட்டினாங்க.
பார்த்துட்டேன்.
அப்படி நாங்கள் வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்கள் முதலாவது இதை திறப்போம், இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இவாண்ட இதில் விடுவோம். நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ண, அடுத்த நான் செலக்ட் பண்ணுவேன். சரியா?
மஞ்சள் கலர் மங்களகரமாக இருக்கு.
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கலாம். சரி, நீங்களே இதை அன்பாக்ஸ் பண்ணுங்க.
ம்
நாங்கள் அப்படி அப்படியே இந்த டக்குன்னு பேக் பண்ணி நாங்கள் வச்சுருக்கணும். என்ன இந்த சத்தங்களை கேட்க சில பேருக்கு ஆசையாக இருக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். பிடிக்காதாக்கள் கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க, சத்தம் விரும்பினாக்கள் கேட்டுக்கொள்ளுங்க. எப்படி பிச்சா அந்த ஒரு சவுண்ட் வராது. அப்படி பிக்கணும்.
இப்படியா?
யாருன்னு தெரியல,
வாசிச்சுட்டு பேர் கூட இல்லை,
பேர் போடு உள்ளே இருக்கும் ஐயா பாப்பா.
ம் ஓகே. இப்படி சத்தம் கேட்கத்தான் அன்பாக்ஸ் பண்ணுற ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் இப்படி பிக்க சொல்கிறேன். இல்லாட்டி நீட்டாக வடிவ ஆறுதலாக பொறுமையாக எல்லாம் பார்த்து தான். பழகிட்டீங்களே.
ம்.
பேர் இருக்கா? வெளியே பார்த்துட்டு கூட்டி போட்டா ஓகே. பேர் இருக்கா?
பேர் இல்லை.
இந்த பரிசு அந்த உறவுகள் உங்களோட பேரை போட மறந்துட்டீங்க என்ன?
ம்
ஓ கொஞ்சம் இது ஒரு கிளாஸ் செட் என்ன,
ம்
இந்த கப் செட் என்ன, கிளாஸ் கப் அது தந்திருக்கிறேன்.
ம்
ஆனால் அதில் பேர் போடல. எங்களுக்கு யார் தந்தானேன்னு நாங்கள் பார்த்துக்கொள்கிறது அது பெரிய பிரச்சனை என்ன.
ம். சரி, தந்தவைக்கு நன்றி.
நன்றி. அதான் தந்த உறவுகளுக்கு நன்றியை தெரிஞ்சு கொள்கிறோம். ஏனெண்டா பேர் தெரியாட்டி நான் சொல்லிக்கிறேன். இப்போ நான் அடுத்த நான் செலக்ட் பண்ணணும்.
ம். என்ன?
அடுத்தது சரி, இதாக இருக்கும் சரியா. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்
பேக் கொண்டு வச்சு
ம்.
இது வசந்தி அக்கா, சங்குவேலி நோத், மானிப்பாய். ஓகே, அவார்ட் வந்து ஒரு பரிசு வந்திருக்குது. மாறி பழக்க வருஷத்தில். ஓகே, ஒன்று தானே. ஓகே, இது வந்து காமாட்சி விளக்கு தானே.
ம்.
அந்த பெட்டி இருக்கு, உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
விளக்குத்த
விளக்கு தானே என்ன, பெரிய பெரிய விளக்கு என்ன.
பெருசாக இருக்கு என்ன? ம்
இந்த சத்தம் காமாட்சி விளக்கு, பெரிய காமாட்சி விளக்கு என்ன தந்திருக்கணும்.
ம்.
உங்களுக்குமே மிக்க நன்றி என்ன. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சில உறவுகளோட கிஃப்ட், அதாவது எங்களுக்கு இந்தியன் கோல்ட் கவரிங் அந்த அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நகைகள் வேண்ட போய்க்க எங்களுக்கு அதை கிஃப்டாக தந்திருந்தவர்.
இப்போ
அது எல்லாமே திருமணத்துக்கு முதலே தந்துட்டார் அட்வான்ஸான்னு சொல்லி என்ன. அப்படி ஒரு சில கிஃப்ட்கள் தந்து அதுக்கு நாங்கள் நன்றி தெரிஞ்சுக்கொள்ளணும். சரி, அப்போ இப்போ உங்கள்கிட்ட டேர்ன். ஓகே,
இல்லை இல்லை, இது இல்லை, இதுதான்
தொட்டா மாற்றக்கூடாது. தொட்டா அந்த என்ன விளையாடிக்க
என் ஃப்ரெண்டு. என்ன
யாரு வந்தது?
என் ஃப்ரெண்ட் தயாநிதி.
ஓகே, இதில்
தயா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்.
இனி தொட்டா இதை ஆப்பிள் மாதிரி.
இதை தான் தொடர்பு வந்துட்டு மாட்டி அதை தொட்டுட்டேன்.
சரி சரி, இதில் ஓகே, சில இந்த பிக்கேக்கு பேசுகிறோம். அடி நான் மினக்கட்டு பெக் பண்ணேன் உனக்கு, நான் நீ இப்படியா பிப்பேன்னு சொல்லி எனக்கு வேணும் இதை போன பேச.
அதான் அவள் மனசு நோவக்கூடாது கஷ்டப்பட்டு மெல்லமா பிச்சேன். அதை எப்படியோ கிளியத்தான் போகுது. என்ன தந்திருக்காளோ தெரியல, பாப்பா.
சரிந்தா இதையும் பயன்படுத்துங்க கொஞ்சம். நான் தான் சொன்னேன் இப்படி தான் பிக்கணும். நீ வடிவாக கற்றுக்க ஒரு வாட்டி எடுக்கலாம். இந்த சவுண்டு கேட்க ஆசையாக இருக்கும் எனக்கே தனிப்பட்ட ரீதியாக பிடிக்கும். அதனால் நான் இப்படி இது என்னது இது வந்து ஒரு பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பரிசு இவாக்கு கொடுத்துக்கிட்டாக்கு.
நான் தானே.
இல்லை
ம்
என்னது கேத்து இல்லைண்ணே.
ம் நான் தானே வெட்டிங் பண்ணி ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ல, அதான் அதான் கேத்தல் வாங்கியிருக்கிறா.
அப்போ எங்களுக்கு டீ போட்டு பண்ணதுக்காண்டி சுட சுட சுடு தண்ணி எல்லாம் திறன் பண்ணதுக்காண்டி ஒரு கேத்து இல்லைண்ணே.
ம் thank you Daya.
okay, நன்றி நன்றி. பரிசு எல்லாருக்குமே மிக்க நன்றி. நான் ஒவ்வொரு ஆட்கள் நன்றி சொல்லிக்க இதா போய் நான் கடைசி கேட்டு சொல்லுவேன்.
ம் இனி அடுத்து.
ஓகே, இப்போ நானா நான் அங்காளி 2-3 கிஃப்ட்டுகள் இருக்குது.
ம்
அது முக்கியமான கிஃப்ட்டுகள். அது துறக்கவே பயமாக இருக்குது. நண்பர்கள் அந்த கிஃப்ட்டுகள் எல்லாமே இருக்குது. சரி, நீங்கள் தொட்டு நான் இது நாங்கள் இதை தொடங்குவோம். Happy marriage life bro and sister Prabha and Thilakshi Nallur தடியா love குண்டு பையா சேனல் குண்டு சேனல்.
Nallur.
இது யூடியூப் செய்யணும், ஒரு கப்பிள்ஸ் பிளாக் தான் செய்யணும். அவையில் தந்தது.
ஆ ஓகே.
அவைகளுக்கும் கிட்ட திருமணம் நடந்தது. எங்களுக்கு சொன்ன நாங்கள் எங்களை திருமண வேலைகளால் போக முடியாமல் போயிட்டது. அவைகளுக்குமே திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
ஓகே, இது எங்களுக்கு பிடிஎஸ்ல படம் கிடாக்கு.
என்னது?
இது இந்த
Pepper soul.
salt And pepper ரெஸ்டாரண்ட்டில் வைக்கக்கூடிய மாதிரி வடிவாக இருக்கு. என்ன
ம்
ரெண்டு திறந்துடும். நீங்கள் உண்டு நான் உண்டு. நல்லா க்யூட்டாக கிளாஸ்.
எங்கள் வீட்டை வைப்போமா?
இந்த வீட்டுக்கு ஒரு இடத்துக்கு தேவைப்படும், அந்த இடத்துக்கு கொண்டு போவோம். அந்த வீடியோக்கள் பிறகு வேறு ஃப்யூச்சரில் உதவும்.
ஃப்யூச்சரில் உதவிக்கு கொண்டு போ.
ஓகே, நாங்கள் பயன்படுத்த நன்றி வருங்கிட்டேன். அந்த பொம்பளை பிள்ளை பொறுப்பான பிள்ளைன்னு சொல்கிறது தானே.
ம்
ஓ,
ஓ, பொறுப்பான பிள்ளை தானே பொம்பளை பிள்ளைகள்.
இப்போ உங்களோட
இதை எடுப்போம்,
இதுக்கு எங்கே கொஞ்சம் கடை இருக்கு இந்த.
இதை எடுக்கிறேன்.
ஆ சரிங்க. இது யார் அந்த பேர் இருக்கா?
தெரியல.
ஒரு பேர் இல்லை. உங்களுக்கு இதுக்கு போல பேர் பார்ப்போம்.
ம் என்னைய மறைச்சிட்டு.
இந்த சில்வர் ப்ளே பட்டன் மாதிரி கிடக்கு.
அதே மாதிரி கிடக்கு கோல்டு பிளே பட்டன்.
மற்ற பக்கம் தான் இருக்க போகுது.
சரி, மற்றவங்க காட்டி இப்போ நாங்கள் பார்த்துட்டு அப்புறம் அவையில காட்டுவோம். சர்ப்ரைஸாக இருக்கணும் உங்களுக்கு.
ஓகே.
எங்களுக்கு இவ்வளோ காலம் ஒரு சர்ப்ரைஸ் தான் இருந்தது. என்ன எப்படா திறப்போம்னு சொல்லி வேலைகள் காரணமாக நாங்கள்
ம் நான் பார்த்துட்டேன். நான் கொஞ்சம் பார்த்துட்டேன்.
நான் பார்க்கிறேன். நல்லா இருக்குண்ணே.
ம்
நல்லா கிடக்கா?
யார் தந்தது?
வந்தாங்க நீங்கள் பேர் புரியுதா?
பேர் இருக்கா? ஓச்சோட நல்லா இருக்குண்ணே.
அதாவது ஒரு மயில் உருவத்தில் ஒரு வாட்ச்.
ம்
நீங்கள் பேர் போட இல்லையே. பேர் போடாட்டி உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன
ம்
நல்லா இருக்குண்ணே இது. ஓகே, இப்போ பண்ணாண்டு
வெட்டிங் டைமில் சரியா கவனிக்கல. யார் யார் தந்தாரு?
வெட்டிங் வீடியோ கலர்ஸ்லேயும் தெரியும் யாராவது வந்தாண்டு. சரியா, மற்றது இப்போ நான்
ஓ என்ன அவசரப்பட்டு.
சரி, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இப்போ என்ன முக்கியமான காட்ட பார்த்துருக்கேன். இதில் நிறைய மொய் பணங்கள் எங்களுக்கு தந்த நண்பர்கள்.
ம்
அப்படித்தான் நான் நெஞ்சு கொண்டு வந்தேன். நான் அதுக்கு பிறகு பார்த்தா ஒன்றை மட்டும் கிழிச்சு பார்த்தேன் நான். சரியா, இது KS சங்கரின் விழுதுகள். KS சங்கரின் விழுதுகள். இந்த எழுத்தை பார்க்கவே தெரியுது, இது சிவர் என்ற எழுத்து தான் தெரியும்.
முழுக்கவா?
அப்படிதான் கிடக்கு. வேணாண்டு எழுத்து மாதிரியும் கிடக்கு. என்ன வடிவில் எழுத்து தானே. மகளாஜ் அவன் எடுத்து வடிவு கொஞ்சம் இப்படி சொல்லி மகளாஜ் புழுவத்தில் இப்போ பக்கத்துலேயே சொல்லியிருப்பான் சிவரனாகலண்டா. அப்படி பார்த்து என்ன இப்படி சொல்றான்னு சொல்லி உண்டான கேவலம் எழுத்தா கிடக்குது. இந்த கனா கிட. சரி, அதில் பிரிச்சு தரணும் கொஞ்சம், பிரிச்சு பார்ப்போம்.
ம்
சரியா, KS Shankar இவருக்கு கல்யாணம், இவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாமே ஃப்ரெண்ட்ஸ் என்று ஒரு பேப்பர்ல எழுதி கிடக்கு. அது எழுதி கிடக்கு.
சாரிடா, கிஃப்ட் வாங்க கேஷ் இல்லை, கண்ணீர்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? இப்போ நான் அடுத்தது
ஓகே.
திருமண வாழ்த்துக்கள் அண்ணா, ரெண்டு இதயமம் போட்டு இந்த வேணும் அந்த எழுத்துமே கிடக்கு. இல்லாட்டி யாரும் எழுத்துமோ தெரியல, பிள்ளைய சொன்னா என்ன கோவிக்காங்கோ. அது என்ன எழுதிங்களே?
என்ன இனி எப்போ பாட்டி வைப்பாய் மகள்ராஜின்?
ஆதங்கம். அடே நீ இது வந்தது எனக்கு ஒரு ஆதங்கம் தான் இருக்குது. ஏன்டா அப்படி? நான் உங்களுக்கு என்னப்பா கல்யாணம் கட்டிட்டாய், இது வேணுகானம் தான் எழுதி கிடக்கு. இந்த எழுத்தை பார்க்க தெரியுது எனக்கு. அது என்னது?
அவசரப்பட்ட அந்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டேன்.
இல்லை உங்களுக்கும் திருமணம் பண்ணுறது கட்டாயம் வரும். அப்போ நான் எழுதி கொண்டு வரேன், எழுதி கொண்டு போவேன் ரெண்டு பேரும் சேர்ந்து. என்ன நாளாம் சடங்குக்கு கூப்பிடுவியா? அதான் இல்லை சொன்ன வேற இல்லை, அவன் வேற இல்லை.
அதான் கூப்பிட்டாச்சு. ஓ சொன்னாங்க, நாங்கள் தான் வேற இல்லை, மகள்ராஜ் மட்டும் தான் வந்து
மகன்ராஜ் வந்தவன், அவன் பொறுப்பாக வந்தவன். இது என்ன
உருட்டு சங்க
இது என்ன வெறும் விரும்ப வச்சிருக்காங்க, இதுக்கு ஒன்றும் இல்லை.
என்வலப்புக்கு தான் நிறைய காசு செலவழிச்சிருப்பாங்க.
நான் சொன்னேன் இந்த காசை வந்து வந்துக்கலாம் விட நீங்கள் எனக்கு கண்டு இனி ஒரே கப்புள் விளக்கு தானே, அதான் நடந்து கொண்டிருக்குது. டைமிங் சங்கர் என்ன
வேணும் வேணும்னு தானே போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு?
அப்படி சொன்ன அந்த இடத்துக்கு கொஞ்சம்
பூமா
பூம் இது தனுசம் இருப்பான்.
எழுத்து விளங்கில.
இது நான் பார்த்து அஞ்சிருக்கு இது போனா என்ன கலாச்சாரி அது அது சரி, அதுக்கு
என்ன போட்டிருக்கு? என்ன நான் பார்க்கணும்.
அது காட்டல. அது உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், KS Shankar. எனக்கு இன்றைக்கு கல்யாணம்.
சிரிக்கிற மாதிரி போட்டுக்கிட்டேன்.
மினக்கட்டை எழுதி மினக்கட்டை இப்ப ஒட்டி ஏன்டா அப்படி செய்றீங்க? என்ன
இனி எல்லாம் பயந்து பயந்து தான் செய்யணும். ஆட்டம் க்ளோஸா.
இது?
ஏன் என்ன பயப்பட இருக்கு?
இல்லை இல்லை, இது எழுதினவன் கட்டாயம் ஒரு அனுபவசாலியா இருக்கணும்.
அண்ணா அனுபவசாலியா இருப்பாங்க.
அவனுக்கும் திருமணம் நடக்கையில காதலி இருக்கலாம். இது யாரா இருக்க மாட்டா? jaffna தனுஷ், கரண் எக்ஸ்ப்ளோர், மகுல்ராஜ், வேணுகான், இந்த 4 பேர்ல ஒரு ஆள் தான் எழுதியிருப்பினம். அவளுக்கு நல்ல அனுபவம் போல எழுதி வச்சிருக்கேன். எங்களுக்கு பக்கத்துல பாயசம் கேட்கிற மாதிரி
அந்த ஒன்றை தான் ஒழிச்சாச்சு.
அது உண்டு, அது வேணாம். சரி, இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். நான் உண்டு இந்த இந்த இருப்போம் இந்த எடுப்போம். வித்தியாசமாக பெருசாக இருக்கு. இப்போ என்னங்க வெடிக்கும் ஒரு வாரத்தில் கேட்க
ம் ரெஜிபா போல
அப்படிதான் சொல்லுங்க. இதாக இருந்தது சதீஷ் சுவிஸ் CS என்ன சுவிஸ் தான்
அட்ரஸ் என்னட்டு என்ன தம்பி என்ன போட்டுருக்கீங்க?
தம்பிக்கு தந்துருக்கீங்க.
தம்பிக்கு தந்துருக்கீங்க, நான் அதை போட்டிருக்கேன்.
சதீஷ் சுவிஸ் இருக்கு அனுப்பியிருக்கிறார்.
நான் புதுசா
ஓகே, இது வந்து கிளாஸ் செட்.
கிளாஸ் செட்டா? கிளாஸ் செட் வந்தால் இங்கே சந்தோஷப்படுறது யாரு முதலாவதா?
ஆமா, என்ன கொஞ்சம் காலமே நான் கேட்டு கொண்டு தெரிஞ்சவா, ஆனால் வேண்டிட்டேன் இப்போ.
கிளாஸ் செட் வாங்கிட்டா கிளாஸ் செட் வாங்கியாச்சு. நான் கிளாஸ் செட்டை பார்த்தோன்னே அவன் நினைப்பு தான் வந்தது.
என்ன ஒரே கேட்டவா, அது திரும்ப வெட்டிங் வருது கொஞ்சம் வேண்டணும் வேண்டணும்னு கேட்டு கொண்டு வந்தவா. கடைசியாக வேண்டியாச்சு.
இருந்தாலும் நாங்கள் உண்டே கொடுப்போம், சந்தோஷப்படட்டும் பார்த்து.
ம் ம் இந்த காட்டுவேணும். அப்போ வடிவான கிளாஸ் செட் என்ன இந்த
ம்
வடிவான கிளாஸ்.
வடிவாக இருக்குது. வீடியோ முடிஞ்சோடனே கொண்டே கொடுப்பேன்.
ம் அட நன்றி தந்த உறவுகளுக்கு நன்றி.
தந்தவைக்கு நன்றி சதீஷ் அண்ணாக்கு.
ம் அடுத்த நீங்களா?
அடுத்தது நான்
ஓ
இது எடுப்பேன்.
தொட்டா என்ன டச் மூவ்மெண்ட் இருக்குல்ல, என்னத்துக்கு செஸ் விளையாடுங்க தொட்டா அது அதே தான் இதுன்னு இறக்கணும்.
ம் அதுதான் தொட்டு நான்.
ஆ சரி இல்லை சொல்கிறேன் நான், அப்படி சொல்ல போகிறேன் நான். இது என்ன வேற இருக்கும்? தூக்கி பார்த்து கண்டுபிடிக்கும். சரி பாவம் ரெண்டு சொல் பார்க்கக்கூடாது, பார்க்க சொல்லணும்.
வெயிட் இல்லாமல் இருக்கு,
என்ன இருக்கும் கெஸ் பண்ணணும்.
தெரியல.
ஆ நான் கெஸ் பண்ணுறேன். இது மணிக்கூடா இருக்கு நான் சொல்கிறேன்.
வெயிட் இல்லாமல் இருக்கு. ஆனால் மணிக்கூட வெயிட்டாக இருக்குமே,
நான் சொன்ன அப்போ இது என்ன இருக்கும்
சொல்ல தெரியல.
தெரியுது, கொஞ்சம் தெரிஞ்சா அலைஞ்சு எப்படி நான் தெரியும்.
வாட்ச் தான்.
நாங்கள் எட்டவதானி அவங்க அனுப்பினது உண்மையாக இருப்பேன் ஒரு பசங்க.
யார் தந்தது?
இதுலேயும் பேர் இல்லையே, பேர் இல்லை, பேர் இல்லாத பரிசுகள் நிறைய இருக்கு. ஆனால் யாரோ உறவுகள் தான் வந்திருக்குங்க. என்ன
ம் ம் தந்தவைக்கு நன்றி. யாருன்னு தான் தெரியல.
பேர் ஓட்டங்களும் சந்தோஷம் இருக்கு. இல்லை அந்த வெளியில் வந்து நாங்கள் ஊகிச்சு கொள்ளாம உங்க அந்த டைம் பார்த்தவங்க வீட்டு எடுக்க விட்டேன் நான்.
ம்
அதாவது திருமணத்தெல்லாம் சொன்னான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய ஆட்கள் வந்து மிஸ் பண்ணிக்க.
நல்லா இருக்கு வீட்டில்.
ஆ ஊரில் பிளாஸ்டிக் தான், வூட் மாதிரி என்ன வூட் ஃபினிஷிங்.
ம்
அதுவும் சொன்னான் தெரியும் நான் முதல்ல என்ன ஆட்கள் தடைக்க வீடியோ எடுங்கிற எடுங்கிறான்.
ம் நல்லா இருக்கு.
அந்த டைம் ஆட்கள் சாப்பிட போயிட்டானா. அதுக்கு பேர் கிடக்க போலியே இல்லை, வாரண்டி கார்டு 1 இயர் வாரண்டி.
இருக்கு. உரண்டி காட்டெல்லாம் மறக்காம வச்சிருக்கிறேன், பேர் தான் போடல.
கடைக்காரன் பேக் பண்ணி கொடுக்குறாரு. பேர் இல்லை என்ன?
ம்
சரி இப்போ வடிவா மணி கொடுங்க.
ம் நன்றி தந்தவைக்கு.
சூரியன் மாதிரி. சூரியன் மாதிரி மணிக்கூடு.
ம்
நான் சூரியனை பார்த்தா நேரம் சொல்லுவேன் தானே, அப்போ எனக்கு மணிக்கூடு தேவைப்படாது. என்னது
அடுத்த நீங்கள் தான்.
அடுத்து நான் இதில் இருக்க மட்டும் நாங்கள் எடுப்போம் சரியா. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த மூன்று பெரிய ஒரு கிஃப்ட் இருக்குது, மூன்று கிஃப்ட் இருக்கு என்ன, அதை கடைசியாக நாங்கள் காட்டுறோம்.
ம்
இது எடுப்போம் மேலே. இது வந்து RVT grapes உரும்புறையில் கிரேப்ஸ் தோட்டம் போட்டேனே அந்த அண்ணாக்கள் தந்திருந்தேன்.
ம்
இது அந்த அண்ணாக்கள் வந்துட்டு நேரம் போயிட்டுன்னு சொல்லி தம்பிகிட்ட கொடுத்துட்டு இருந்தவர். அண்ணாட்ட கொடுத்துவங்க தாங்க நேரம் போது அவசரமாக போகணுன்றபடியால் தந்துட்டு போனேன். நன்றி. இப்போ ரெண்டு வரிசையில் காட்டக்கூடாது. என்ன இருக்கும்? சரி என்ன இருக்கும்? ஆ சும்மா ஏதாவது பார்க்கக்கூடாது.
வெயிட் இல்லாமல் இருக்கு. என்ன இவன் ஓச்சா?
ஆ இல்லையே பார்க்க பார்க்குறவர் ஓச்சுக்கு மேலே ஒன்று கிடக்கு.
ஓச் தான்.
இந்த குட்டியா ரெண்டு செடி நிற்கிற மாதிரி.
ம் அப்போ இருக்கிற பாக்ஸ் எல்லாம் ஓச்சோ.
சொல்லிடல என்ன எனக்கு தெரியல. இந்தா குட்டியா ஒரு செடி சிவப்பு கலர்ல I love யூன்னு சொல்லி எழுதிக்கிறார்.
ம் ம்
சரி உனக்கு தாரம் இந்த
<laughs>
பிச்சாச்சா நான் மாட்டேன் போனோம்.
இல்லை.
ஓகே, இது வடிவாக இருக்கேனே. இது ரிச் லுக் கொடுக்குது. இதுவும் வாட்ச் தான் என்ன?
ம் ம்
ஓகே, ஒரு Watch வந்துருக்கேன்.
thank you.
நன்றி நன்றி நன்றி.
ம்
ஓகே, வெப்பம் இதுக்குல்ல. அடுத்த நீர்ரா.
ம் இது திறக்கணும்.
ம் சரிங்க. இது இந்த கிஃப்ட்டை பார்க்க தெரியும். யார் தந்தது சொல்லுங்க பாப்பா. அந்த இரவு அண்ணா வந்த பின்விட்டு அண்ணா இந்த பேர் எழுதுறேன்.
ஆ ம்
எங்களுடைய பின் வீட்டில் இருக்க அண்ணா ஒரு ஆள் அந்த
வாலில் மாட்டுறதோ தெரியாது.
அப்படிதான் இருக்கேன்.
ம்
ம் இது என்ன விசேஷமாக இருக்கு?
இது வாட்ச் மேன் ஓஜோட சேர்ந்து
இது சூர்யாந்தி.
பாக்ஸுக்குள்ளே வாட்ச் இருக்கு. என்ன
ம் வித்தியாசமாக இருக்கேண்ணே. இது வடிவுக்கும் இந்தாண்டலாம்.
வாட்சா பாவிக்கலாம்.
ம்
நிறைய வாட்ச் வந்துட்டு என்ன
ஓ, நாங்கள் அப்புறம் அரைக்கும் மணிக்கூர் கூட வைப்போம்.
இது அரைக்கு மேல ஒரு சுவருக்கு போகும்.
வடிவாக இருக்கேன் இது. ஆனால் ஒன்றும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கேன்.
வித்தியாசமா இருக்கு.
சரி, நம்ம போய் எடுப்போம். ஓகே, இந்தா இதை பாருங்க போயிட்டு கண்டு. இந்தா இது பெருசாக இருக்குண்ணே, முள்ளுகள் எல்லாம் வச்சு.
ம் ம் Thanks அந்த அண்ணாக்கு.
சரியா? நன்றி அண்ணா, நன்றி. அந்த அண்ணா திருமணத்துக்கு வர முடியாமல் போயிட்டேன். அன்றாலும் அந்த இரவு வந்து வராங்க.
அப்புறம் வந்தவர்.
அடுத்த நாள் இரவு வந்து வரும்.
ம் அடுத்த நாள் இரவு வந்து சந்திச்சவர்.
ம் ஓகே, அடுத்ததாரு நானா?
ம் இது தூக்கிட்டு.
நான் இதை ஒன்று காட்டுவோம். ஏற்கனவே திறந்துருக்கோம், அன்பாக்ஸ் பண்ணிக்கிறேன். இதையும் காட்டுவோமா?
ம்
இது வந்து எங்களுக்கு எங்கண்ட திருமண மண்டபம் இருக்குதானே, மண்டப தளங்களை தந்துவேன்.
ம்
அது கடைசி தந்தேன். நாங்கள் வீடியோ முடிக்கிறேன். கடைசியாக முடிஞ்சு ஒரு டைம் தந்துவேன்.
ம் முடிஞ்சு போகிறட்டு.
என்ன சார் திருமண மண்டப தளங்களுக்கு ஒரு நினைவாக ஒரு வாழ்த்து மடல் மாதிரி தந்திருக்கிறேன்.
ம் நன்றி.
ம் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கொள்வேன். மினுங்கு தானே?
ம்
ம் இந்தா. ஓகே. ம்
இது வந்து சித்தி சித்தப்பா ஃபேமிலி வந்தவ. அப்போ கனடாவில் இருந்து வரைக்கும் கொண்டு வந்தவ.
யார் கொடுத்து விட்டது?
இது சித்தியோட ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட் ஒரு ஆள், பேர் மறந்துட்டேன்.
ஆ கிட்ட காட்டிட்டு உங்களுக்கு. இந்தா வடிவாக இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் பார்த்தோன்னே நான் ஏற்கனவே பார்த்துட்டேன்.
ம்
அதனால நன்றி. நான் இந்த திறந்து காட்டும் நீரே.
இது விஷ் பண்ணி கேஷும் வச்சு அனுப்பியிருந்தவா.
விஷ் பண்ணி Cash எடுத்தாச்சு.
Thank you. யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் thank you.
அதான் திருமணத்துக்கு கண்டு வேற இந்த அங்கே சேர்ந்து வேலை செய்கிற ஒரு அக்கா.
சித்தி சொன்னவா, அப்புறம் கால் பண்ணி தரேன், நான் போய் கதைக்கிறேன்.
ம்
டொமினிக் ஃபேமிலி வந்து விஷ் பண்ணியிருக்கேன்.
நன்றி நன்றி.
Thank you.
Okay, நல்லா காட்டுறேன், வித்தியாசமாக இருக்குண்ணே. ம் ம் சரி, அடுத்தது.
நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருந்தா. இது வந்து பெரியம்மா, ரெண்டு பேருக்கும் பெரியம்மா வீடியோ பார்க்கலாம்.
ம் ஆ
இது வெனஜா பெரியம்மா கார்டு வச்சு கேஷும் வச்சுருந்தவா.
ஆ வச்சு வாழ்த்து மடல்.
வாழ்த்து மலர்.
ம் இந்தா. ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள்.
இவையெல்லாம் கனடாவில் இருக்கிறேன்.
ம் மேடம்.
சித்தியாக்கள் வந்து சித்தி மாமா எல்லாம் கிஃப்ட்டு தந்தவ, அதெல்லாம் இதில் காட்டையில்.
ம் ஓகே, நன்றி.
அவைக்கு மிக்க நன்றி. சித்தி மாமா எல்லாரும் கால் பண்ணி எல்லாருமே விஷ் பண்ணுவார் ரெண்டு பேருக்கும், எல்லாருக்குமே நன்றி.
எங்க அத்தான். ஆ மற்றது நானும் சொல்லணும் கட்டாயம். நம்மளோட அக்காக்களுக்கு ரெண்டு அக்காவை அவையின் குடும்பம் சார்பாக அத்தானாக்கள்லாம் சேர்ந்து அவையில் ரெண்டு பேருமே ஒரு பரிசு அனுப்பி வச்சிருந்தது. அவைகளுக்குமே நன்றி தெரிவித்துக்கொள்வேன்.
அவைக்குமே நன்றி.
ம் மற்றது இப்போ நான் இது நான் ஓகே. அப்புறம் இப்போ நான் சில நேரம் கணவருக்கு நன்றி சொல்ல மறந்துருப்போம், அவருக்குமே நன்றி.
நன்றி.
இது என்ன இருக்கும் பெட்டி அது ஒன்று. இது லக்ஷ்மி ஃபுட். அது தெரியுமா? இது ரொம்ப இல்லை ஊறுகாய் அக்கா.
ஊறுகாய்
ம் அந்த நான் அக்கா நீங்கள் ஊறுகாய் வச்சிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
அவன் ஊறுகாய் ஹோட்டல் வச்சு.
இவ்வளோ காசு கொடுத்து வேணுனதுக்கு எங்களுக்கு ஒரு ஊறுகாய் வச்சிருந்தாலே சந்தோஷமா நாங்கள் இது நல்லா இருக்கும்.
ம்.
வேணும் ஊறுகாய் மணி கொண்டு என்ன சரி ஃபிக்ஸ் பண்ணி கிடைக்கும். அப்புறம் நான் கலட்டுவோம் என்ன.
ம்.
இந்த ஓகே, உங்களுக்கு வாக்கா.
அதான் இந்த பாக்ஸுக்குள்ளே கொஞ்சம் ஊறுகாய் வச்சிருக்கலாம்.
அதுவும் நீங்கள் சீ ஃபுட் மிக்ஸில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவன் ஊறுகாய்க்கு நாங்கள் ஃபேன்ஸ்.
அதான் அடிமை ஆகிவிட்டோம். அது சீ ஃபுட் மிக்ஸ் இருக்குது தானே, அது நான் வேறு லெவல் ப்ரொமோஷன் இல்லாமல் உண்மையாக டேஸ்ட்டுக்கு நான் அடிமை ஆகிட்டேன். ஓகே, அடுத்தது வந்து நீர்றான் இந்த கடைசி கடைசி நாங்கள் இருக்கு இன்னும்.
இது ஃப்ரேம் மாதிரி இருக்கு,
இது என்ன தானே? யார் இந்த பேர் இருக்கா? இல்லை, பேர் இல்லை.
தெரியுதா? பாப்பா வேற.
இப்படி வச்சுட்டு
ம். நான் இல்லை பீக்கணும்.
சரி சரி அப்படி முன்பு திருப்பி காட்டணும். இப்படி காட்டி இப்படி காட்டி போய் அங்கே காட்டணும்.
இது எனக்கு ஞாபகம் வந்துட்டு.
வேறு இது
இது இது பக்கத்து வீட்டு சின்னல இருந்து என்னோட பக்கத்து வீட்டு ரிலேஷன் மச்சி
காட்டி நான் பார்த்துட்டு வழியை பார்த்துட்டு.
இன்னும் ரோஜா.
ம் ஓகே
ரோஜா தான் அனுப்பினேன். இப்போ அவள் இப்போ இங்கே இல்லை, கனடாவில். அப்போ அவர் இந்த ஃபியான்சி கொண்டு வந்து தந்துட்டு போனார்.
Okay.
Thank you.
இந்த
சின்னல எல்லா ஃபங்க்ஷனும் நிற்கிறவள் இதுக்கு தான் இல்லை.
கூப்பிட்டுருக்கலாம் ஒரு ஃப்ரேம் அங்கே ஃபோட்டோ, சூரியன் தோட்டத்தில் எடுத்த ஃபோட்டோக்களும் மற்றது பிரைட் டு பி என்ன.
ம் ம் அவளுக்கு பதிலாக தான் அண்ணா வந்து தந்துட்டு போனார்.
ம் okay, நல்லா இருக்குண்ணே.
Thank you. ம்.
ஓகே, இந்த ஃபோட்டோக்கள் அப்படி இருக்குது.
பிரேமா பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டு.
ம் சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கிஃப்ட்டுகள் நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணினாங்களே, நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
திறக்க கூட ஆர்வம் மட்டும் இருந்திருக்குமே.
என்ன என்ன கிஃப்டாக இருக்கும்.
அது உலகத்துக்கு பிறகு திறக்க இன்னும் கொஞ்சம் ஆர்வம் கூடவே இருந்திருக்கு. மற்றது எங்களோட உறவுகள், நீங்கள் நிறைய பேர் எங்களுக்கு சொந்தங்கள் சரி, உறவுகள் சரி, நண்பர்கள் சரி, நிறைய பரிசுகள் எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த நீங்கள் உங்களோட எல்லாருக்குமே மிக்க நன்றி தெரிவிச்சுக்கொள்ளலாம்.
மிக்க நன்றி.
மற்ற நீங்கள் நிறைய பேர் மொய் பணமாக தந்த நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்த நீங்கள் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கொள்ளும். சரி, ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இன்னும் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேஸ் அங்கே சொல்லி சொன்னல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, see you, tata, bye bye.